அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு படம் கமல் சாரோடது தான், சுரேஷ்கிருஷ்ணா இயக்கம், கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஆளவந்தான். எனக்கு கமல் படங்களில் கொஞ்சம் அவ்வளோவா கொஞ்சம் லைட்டாக பிடிக்காத படம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த ரெண்டு கமலுமே ஒருத்தர் ஒருத்தர் வந்து அண்ணன் தம்பி நந்தகுமார் விஜயகுமார்னு வா தங்கள் வாழ்வியல் முறை முறைகளால் அந்த மாதிரி ஒருத்தர் எப்படி கெட்டவராருங்கிறது ரெண்டுமே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கேரக்டர் தான். ஆனால் அவர் கொஞ்சம் அம்மா, அதாவது கமல்ஹாசன் சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்க அம்மா இறந்து, ரெண்டு பேரும் ரெட்டை குழந்தைங்க, அம்மா இறந்துடுறாங்க. அதில் ஒரு குழந்தை அம்மா அப்பாவோடையும் ஒரு குழந்தை மாமாவோடையும் வளர போயிடுறான். அந்த மாமாவோட வளர்கிற குழந்தை தான் விஜயகுமார்னு ஆர்மியில் பெரிய ஆஃபீஸராக வரான், பிளாக் ஹேட்ஸ் மாதிரி வந்து நிறைய எடுத்தோன்னே தீவிரவாதிகளை கண்டுபிடிச்சி சொல்கிறான். அவனும் முரட்டுத்தனமானவன் தான், அவன் ஆக்கப்பூர்வமான முரட்டுத்தனம். ஆனால் நந்தகுமார் அம்மாட்ட வளர்றதால அவன் வந்து அப்பாவுக்கு இதுக்கால ஒன்று பண்ணிவிட்டு அவனை ரொம்ப கொடுமை அடிப்பாங்க. அதனால ரொம்ப அவன் வருத்த ரொம்ப இதாகிடுவான். ரெண்டு பேரையும் அப்பா கூப்பிடும்போதே அவன் படியில் இறங்கி வேகமாக ஓடி வந்துடுவான். அவன் படியில் வர்ற மாதிரி ஸ்டெப்ஸில் சத்தம் கொடுத்துட்டு பேசாமல் அங்கேயே இருப்பான். அந்த மாதிரிலாம் பண்ணுவான். அந்த சீன்லலாம் நல்லாயிருக்கும். சின்ன குழந்தையிலேருந்து அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்போவே அவனுக்கு ஏதோ மனசில் ஏதோ இருக்குன்னு தெரியும். அவங்க அம்மா இல்லாமல் வளர்றதால அவங்க அம்மா சித்தி கொடுமை இருக்கால, சித்தியை கொன்னுடுவான். அதனால அதுக்கப்புறம் சிறைக்கு போவான். அதுக்கப்புறம் பெருசானவுடனே இது நான் விஜயகுமார் வந்து நான் தேஜுன்னு சொல்லிட்டு ரவீனா டேண்டனை வந்து காதலிப்பார். அவங்க கன்சீவ் கன்சீவ் ஆகிடுவாங்க. அது அது ஒரு வந்து பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உன் வரவுக்கு நான் பொறுப்பு, என் வரவுக்கு நீ பொறுப்பு, உன் செலவுக்கு நான் பொறுப்புன்னு பாடுறது அந்த பாட்டு நல்லா. இந்த டெல்லியோட இதெல்லாம் காமிச்சிருப்பாங்க, இந்த கமாண்டோஸ் இருக்கிறது, ஆர்மி இதெல்லாம் காமிச்சிருப்பாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இதை அறிமுகப்படுத்தி வைப்பான் அண்ணங்கிட்ட, நந்தகுமார்கிட்ட, தான் கட்டிக்க போகிற பொண்ணை பற்றி. அவள் லேசாக கேரிங்காக இருக்குன்னு தெரிஞ்சிடும். நம்ம சித்தி மாதிரியே இவ்வளோ இவனை நம்ம அப்பாவை மயக்கி கட்டிக்கிட்ட மாதிரி இவ்வளோ நம்ம தம்பியை மயக்கி கட்டிக்கிறான்னு நினச்சி சொல்லி சொல்லிட்டு அவர் ரொம்ப கோவமாக இருப்பார் ஆளவந்தான். அது அவருடைய பிறவியிலேருந்து வரக்கூடிய ஒரு உளவியல் சிக்கல் அவருக்கு. ஆனால் அது வந்து என்னன்னாக்கா இவர் வந்து விஜய் விஜயகுமார் ஒய்ஃபை எப்படியாவது, அதாவது ரவீனாவை கொண்டுடணும் அந்த கூட்டத்துக்கெலாம் வருவார் டெல்லியில், முடியாது. அப்புறம் வந்து ஒரு ஹோட்டலுக்கு வருவார். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மனிஷா கொய்ராலா ஒரு டான்ஸராக ஒரு நிகழ்ச்சி பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்களையும் பார்த்துட்டு ஒரு போதைப் பொருள் ஏற்றினோன்னு இவருக்கு ரொம்ப புரியாமல் வந்து அவங்களே கொண்டுடுவார். இப்போ அதெல்லாம் ரொம்ப கொ கொடூரமாக இருக்கும் கொஞ்சம். அவர் மொட்டைத்தலையோடு அங்கே எங்கேயும் வர்றதை பார்த்தீங்கன்னா திகில் அடிக்க நமக்கு அப்படியே அவ்வளோ ஒரு ஜெயிலேருந்து எப்படி அப்புறம் ஜெயிலேருந்து எப்படி தேப்பிப்பாருன்னா அந்த ரியாஸ்கானும் அவரும் இருப்பார், இன்னொரு போதை ரெண்டாயிரம் கொண்டு வர டக்கு டக்குன்னு அந்த ஜெயிலை உடப்பா இருப்பாருங்க. தம்பி பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணும் இவரும் நிற்கும்போது அந்த ஜெயிலை உடைக்கிறதெல்லாம் பார்த்தா திகில் அடிக்கும். ரொம்ப முரட்டுத்தனமாக உடம்பு. அது ரெண்டு கேரக்டரையும் தனித்தனியாக எடுத்தாங்களாம், விஜயகுமாரையும் நந்தகுமாரையும். ஃபஸ்ட்டு விஜயகுமார் கேரக்டர் ஷூட் பண்ணிவிட்டு அப்புறம் நந்தகுமார் எடுத்தாங்களாம். நந்தகுமாருக்காக ரொம்ப பாடி பில்டர் மாதிரி டேட்டூஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு மொட்டத்தில் அடிச்சுட்டு அவர் கமல் தானான்ற அளவுக்கு இருப்பார். அந்த முகத்தில் மட்டும் ஆனால் அந்த அப்பாவித்தனமும் அதே சமயம் ஒரு த ஒரு தீவிரமான ஒரு உள்ளு உள்ளுற ஒரு இதில் இருக்கான் அந்த அப்பா ஆளுன்ற ஒரு ஏதோ ஒரு இதில் இருக்கான், கொடூரமாக இருக்கான். ஆனால் வெளியே பார்த்தா ரொம்ப அப்புராணியாக இருப்பார், முகத்தை பார்த்தா அப்படியான அப்பாவையே பார்த்துட்டு இருப்பார். அந்த எல்லா இடத்துக்கும் வரும்போது அப்படி தான் வருவார் அவர். ஆக்சுவலாக தன்னுடைய தன்னுடைய தம்பியை காப்பாற்ற நினைப்பார். அப்புறம் என்ன நினைப்பார், தம்ம தம்பியவாவது கொண்டுடும். அந்த கதையில் கொஞ்சம் என்ன சிக்கல் வந்துருச்சுன்னா தம்பியை கொல்லணும்னு அவர் வருவார். இவர் என்ன பண்ணுவார், பொண்டாட்டியும் குழந்தையும் காப்பாற்றுறதுக்காக அண்ணனை கொல்லணும்னு நினைப்பார். அது கடைசியாக அந்த மேலேருந்து தொங்கும் பொழுது கேஸ் சிலிண்டராக கீழே இருக்கும். அப்போ மேலே இருக்கிற விஜயகுமார் வந்து இது பண்ணும் பொழுது அவன் சொல்லுவான், அம்மா கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அதாவது இந்த கதையில் வந்து ஒரு டேஸ்ட் போட்டு பார்ப்பாங்க, யார் அப்பாட்ட அப்பா அம்மாட்ட இருக்குது, யார் மாமாவோட போகிறதுன்னு. அந்த சமயத்தில் மாறி விழுந்திருந்தா விஜயகுமார்ன்றவரை இந்த மாதிரி மாறி இருக்க வாய்ப்பு உண்டு வாய்ப்பு உண்டுன்னு சொன்னாங்க சொல்லுவாங்க. ஆனால் வந்து இந்த நந்தகுமார்ன்ற கேரக்டர் வந்து கமல் பண்ணது ஒரு ஒரு விதத்தில் பிரமிப்புனாலும் ஒரு விதத்தில் வந்து இங்கிலீஷ் படங்கள்லாம் நம்ம ஏதோ பார்க்குறோம், நம்மளும் அதை அஃபெக்ட் பண்ணல அவ்வளோவா. இந்த மாதிரி ஒரு ஒரே கேரக்டரே வந்து வில்லனாகி ஒரே ஆளே வில்லனாகி இது பண்ணுறோம். ஆனால் கமல் செய்யும் பொழுது நமக்கு வந்து அவரை வில்லனாக ஏற்றுக்க முடியல. அவ்வளோ ஒரு சைக்கோ சைக்கோவா அப்படி ஒரு கெட்டவராக ஒரு இதை காப்பாற்றினாருன்னா பரவாயில்ல, சொந்த குடும்பத்துக்குள்ளேயே தம்பியவே தம்பி ஒய்ஃபையே கொல்ல வராரு, த அண்ணன் தம்பி அண்ணனை கொல்ல போகிறாருங்கும் போது அந்த கதையில் எனக்கு ஏதோ ஒரு இது நிறைய இடங்கள்ல ஏதாவது உண்மையாக நடந்திருக்கலாம் நடக்கலாம். ஆனால் வந்து நம்மளால் அதை ஏற்றுக்க முடியலங்கிறது தான் உண்மை. அதை இதை வந்து நல்லா எடுத்திருந்தாங்க. எஸ் தானுவோட தயாரிப்பு, ரவீனா டேண்டன், மனிஷா கொய்ராலெல்லாம் ரொம்ப அற்புதமான நடிப்பு. கமலஹாசன் வந்து அதை விட அவரை கேட்கவே வேண்டாம். அவர் விஜய் குமாராவும் நந்தகுமாராவும் நல்ல டபுள் ஆக்ட் நல்லா பண்ணியிருப்பார். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு படம். நிறைய அந்த தசாவதாரம் அது மாதிரி இது மாதிரி ஹேராம் மாதிரி இதுவும் ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல படம். ஆனால் இந்த கேரக்டரைசேஷன்னால் நமக்கு கொஞ்சம் ஒரு அதிர்ச்சி கலந்த ஒரு தி வந்து படமாக இருக்குது ஆளவந்தான். என்னோட இந்த மும்பை எக்ஸ்பிரஸ், ஆளவந்தான் இதெல்லாம் அந்த உறவுகளுடைய இதை வந்து அப்படியே போட்டு உடைச்சதால், உண்மையை உடைச்சதால் நம்மளால் அதை ஏற்றுக்க முடியலன்னு நினைக்கிறேன் அந்த படத்தையெல்லாம். அந்த மாதிரி படத்தில் இது ஒன்று. கமலோட படத்தில் எனக்கு கொஞ்சம் பிடிக்காத படம்னு இது ஒன்று தான். ஏன்னா இது மாதிரி ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நிறைய படம், எல்லா படம் ரொம்ப பிடிக்கும். ஒரு வித்தியாசமான இதுக்காக பார்க்கலாம். நன்றி.